எல்லா மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நிலைவேலு பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு சமூக சீர்திருத்த வீடியோ பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து இப்போது ஒரு ஒரு பொண்ணு லவ் காதலிச்ச பையனுக்கு வந்து குளிர்பானத்தில் வந்து அந்த விஷத்தை கலந்து கொடுத்தனால அந்த பையன் வந்து இறந்துட்டார். அது வந்து ரொம்ப நாளாக கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருந்த போது இப்போ கோர்ட்லேருந்து நீதித்துறை நீதி அரசர் ஐயா வந்து ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கொஞ்சம் வருத்தத்தக்கமான ஒரு செய்தி தான். த அதாவது தப்புக்கு தண்டனைங்கிறது கரெக்டு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க நீதி அரசர் ஐயா வந்து. அந்த பொண்ணோட அம்மா வந்து இப்போ கதறுதாங்க, என் பொண்ணை விட்டுருங்க, என் பொண்ணு எந்த தப்புன்னு பண்ண மாட்டா, திருந்தி வந்துடுவான்னு சொல்லி அந்த பொண்ணும் அழுது அதோட அம்மாவும் வந்து அழுதாங்க. ரொம்ப வந்து மனசுக்கு வேதனையாக இருக்குது ஒரு பக்கம் பார்த்தா. ஏம்மா நீ வந்து இப்போ கொன்னுட்டீங்க, அந்த பையன் இருந்தால் கூட இன்றைக்கி அவன் அம்மா அப்பா கூட ஃபேமிலியாக கூட சந்தோஷமாக இருந்திருப்பார். இதை கொன்னதுனால என்னாச்சு, அவரும் இறந்துட்டாரு, நீங்களும் இப்போ கடைசியில் இறக்க போகிறீங்க, சரியா? இப்போ கேரளா சர்க்கார் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே பயங்கரமான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. யாரும் நண்பர்களே லவ் பண்ணீங்கன்னா உண்மையான ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணுங்கள். வீட்டில் பெற்றவங்க சம்மதத்தோட லவ் பண்ணி கல்யாணம் முடிங்க. எவனும் தெரியாத பையனை வந்து லவ் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன் காதலிங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிங்க. அதனால் தவறுகளை திருத்தி நீங்கள் வந்து ஒழுங்காக இருங்க நண்பர்களே. இப்போ கேரளாவில் இப்போ எப்படின்னா சவுதி, குவைத்து, துபாயில் கொடுக்கக்கூடிய தண்டனை இப்போ நம்ம இந்தியாவுக்கு வந்துருச்சு, இப்போ கேரளாவுக்கு வந்துருச்சு, அடுத்து வந்து தமிழ்நாடு தான். ஏன்னா நிறைய இந்த மாதிரி த தவறுகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து தக்க பதிலடி கொடுத்துட்ருக்காங்க கவர்மெண்ட் வந்து. அதுவும் கேரளா கவர்மெண்ட்டில் வந்து நீதித்துறையில் வந்து இப்படி ஒரு தண்டனை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டேங்காங்க. அதுவும் ஒரு பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு ம தூக்கு தண்டனை வந்து வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்ன சொல்கிறது, எல்லாம் நிறைய பேர் பாராட்டத்தக்க விஷயம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து சரி பெண்ணு தானே, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நீதி வந்து வேண்டும். அந்த பொண்ணுக்கு சரி பாவம், அதுக்கு வந்து ஆயுள் தண்டனை மாதிரி கொடுத்தா கூட நீங்கள் அதை வந்து ஜெயிலில் கூட வச்சுருந்துருக்கலாம். அதை விட்டு இப்படி பண்ணிங்கன்னா அது வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறாங்க. சரி ரைட் நண்பர்களே, என்னோட ஒரு கருத்தை சொல்லிட்டேன் உங்ககிட்ட. உங்கள் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.